ஒரு குடும்பம் முழுதும் நாட்டின் தியாகத்திற்காக சிறை சென்ற குடும்பத்தை சார்ந்தவன். பதிமூன்று இளைஞர்களும் தன் உயிர் போனாலும் சரி என்று போட்டியிட்டார்கள். ஜெயிலிலே சென்று இந்த கையினாலே தானே இரத்த கையெழுத்து போட்டாய் என்று அவர் விரலை ஒடித்தார். பூங்காற்று நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் சுதந்திரத்திற்காக போராடிய, தன் வாழ்வை தியாகம் செய்த சில தியாகிகளின் வரலாறுகளை உணர்ச்சிமிக்க அந்த வகையில் நாம் சிந்திப்போம். முதல்ல என்னை பற்றியே சில வரிகள் சொல்லிக்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். ஏனென்று கேட்டால், நான் பதினாறு வயதில் அமெரிக்கன் கல்லூரி மாணவனாக இருந்த பொழுது சிறை சென்றவன். இன்று தொண்ணூத்தெட்டு வயது. என்னுடைய தந்தை எல் கிருஷ்ணசாமி பாரதி அவர்கள் மதுரையிலே வழக்கறிஞராக, அட்வொகேட்டாக இருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலிருந்து மூன்று முறை சிறை சென்றார்கள். எம்எல்ஏயாக இருந்தார்கள், எம்பியாக இருந்தார்கள். இந்த நாட்டின் அரசியல் சட்டத்தை நிர்ணயித்த அரசியல் நிர்ணய சபையிலேயே உறுப்பினராக இருந்தார். என்னுடைய தாயார் இரண்டு முறை சிறை சென்று இரண்டு முறை எம்எல்ஏயாக இருந்தார்கள். நானும் என் சகோதரியும் நாற்பத்தி ரெண்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் சிறை சென்றோம். தமிழ்நாட்டில் ஒரு குடும்பம் முழுதும் நாட்டின் தியாகத்திற்காக சிறை சென்ற குடும்பத்தை சார்ந்தவன் இன்று நெல்லை மாவட்டத்தைச் சார்ந்த vanchinathan அவர்களுடைய தியாகத்தை சிறிது சிந்திப்போம். vanchinathan அவருடைய பெயரை மேலோட்டமாக ஏராளமான பேர் கேள்விப்பட்டிருப்பார். தெற்கே பிரயாணம் செய்தவர்கள் வாஞ்சி மணியாச்சி என்ற ரயில் நிலையத்தை பார்த்திருப்பார்கள், அதை கடந்தும் சென்றிருப்பார்கள். ஆனால் அந்த வாஞ்சி மணியாச்சி என்ற ரயில் நிலையத்திற்கு வாஞ்சி என்ற பெயர் எப்படி வந்தது, அந்த வாஞ்சி என்ற பெயருக்குரிய வாஞ்சிநாதனுடைய வாழ்க்கை varalaru என்ன என்பதை பற்றி சிந்தித்திருப்பார்களா என்பது எனக்கு தெரியாது. ஏன் நான் மற்றவருடைய சரித்திரத்தை எல்லாம் சொல்லலைன்னா, நம் பகுதியில் நம்மிடையே வாழ்ந்தவர்களுடைய சரித்திரம் நமக்கு இன்னும் கொஞ்சம் உணர்ச்சிகரமாக இருக்கும். vanchinathan செங்கோட்டையைச் சேர்ந்த இளைஞர். அந்த காலத்தில் ஆஷ் என்ற ஆங்கிலேய கலெக்டர் திருநெல்வேலியில் மிக கொடூரமான அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விட்டார்.
தேசியவாதிகளை எங்கு பார்த்தாலும் அடிப்பது, தடியடி செய்வது, சிறையில் அடைப்பது, கொடூரமாக நடத்துவது, இப்படி அந்த தேசியவாதிகள் மீது மிக கொடூரமான அடக்குமுறையை ஆஷ் துரை கையாண்டார். இதை பொறுக்க முடியாத vanchinathan போன்ற இளைஞர்கள், vanchinathan செங்கோட்டையைச் சேர்ந்தவர், தென்காசி அருகில் உள்ள செங்கோட்டையைச் சேர்ந்தவர். அவரும் சில இளைஞர்களும் கூடி ஆஷ் துரையினுடைய இந்த கொடூரத்தை, இந்த அடக்குமுறையை நாம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். அப்பொழுது அவர்கள் செய்த முடிவு இந்த ஆஷ் துரையை சுட்டு கொன்றுவிட வேண்டும் என்பதுதான். இந்த முடிவில் நான் ஏற்புடையவன் அல்ல. ஆனால் அவர்கள் அந்த கொடூரத்தை அவர்களால் தாங்க முடியவில்லை. பெண்கள் மீது ஆஷ் துரையின் போலீசார் நடத்திய அட்டூழியங்கள், அடக்குமுறை இவர்களால் அவர் தாங்க முடியவில்லை. எனவே ஆஷ் துரையை கொல்லுவதுதான் இந்த அடக்குமுறைக்கு முடிவாகும் என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள். பதிமூன்று இளைஞர்கள் செங்கோட்டை காட்டில் துப்பாக்கி சுடுகின்ற பயிற்சியை அவர்கள் பெற்றார்கள். பெற்ற பின்பு ஆஷ் துரையை கொல்லுவதென்று முடிவெடுத்தார்கள். அப்பொழுது யார் அவரை சுடுவது என்ற ஒரு கேள்வி எழுந்தது. அப்பொழுது ஒரு முடிவெடுத்தார்கள். யார் ஆஷை சுடுகிறாரோ அவர் உடனே தன்னை சுட்டுக் கொள்ள வேண்டும், அவர் உடனே உயிர் போய்விட வேண்டும், ஆங்கில போலீசாரிடம் அவர் அகப்படக்கூடாது. எனவே ஆஷை சுடுகிறவர் தன்னை உடனே சுட்டு செத்துவிட வேண்டும் என்று முடிவெடுத்தார். இப்போ நான் அங்கே இருந்தால் சரி அடுத்தவர் போட்டோம், ஆஷை சுட்டுட்டு நம்ம உயிரும் போயிரும்னு நான் பின்வாங்கி இருப்பேன். பதிமூன்று இளைஞர்களும் தன் உயிர் போனாலும் சரி ஆஷை நான் தான் சுடுவேன் என்று போட்டியிட்டார்கள். கடைசியாக சீட்டு போட்டு வாஞ்சிநாதனுடைய பெயர் வந்தது. எனவே vanchinathan ஆஷை சுட வேண்டும் என்ற முடிவு எடுக்கப்பட்டது. எல்லோரும் தங்களுடைய இரத்தத்தினால் கையெழுத்திட்டு ஆஷ் துரையின் சுடுவதென்று முடிவெடுத்தார்கள். vanchinathan ஆஷ் துரையின் நடவடிக்கைகளை கவனித்து மணியாச்சி வழியாக ஊட்டி செல்கின்ற நாளில் மணியாச்சி ரயில் நிலையத்தில் vanchinathan ஆஷ் துரையை துப்பாக்கியினால் சுட்டு கொன்றுவிட்டார். சுட்டு கொன்றுவிட்டு அந்த ரயில் நிலையத்தில் உள்ள கழிவறைக்கு சென்று தன்னையே சுட்டு கொன்று அவர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார். ஆஷ் துரை இறந்தார்.
ஒரு மிகப்பெரிய தியாகம் இது. ஒரு இளைஞர் ஆஷ்துரையை சுட்டு தன்னையும் சுட்டு கொன்றார். அப்பொழுது ஆஷை vanchinathan சுடுவது தவறிவிட்டால் வேறு ஒருவர் கூட சென்று சுட வேண்டும் என்று ஒருவர் சென்றார். அவரை பற்றி சரித்திரங்கள் பல தெரியவில்லை. அவர் யார் என்று கேட்டால் செங்கோட்டையைச் சேர்ந்த ஒரு பிள்ளை. அவர் வாஞ்சிநாதனுடன் சென்றார். அவர் யார் என்று நீங்கள் அறிந்தால் திடுக்கிடுவீர்கள். நூறு ஆண்டுகளுக்கு முன்பு மருத்துவக் கல்லூரியிலே படித்து கொண்டிருந்த ஒரு மாணவர், சாதாரண ஆள் அல்ல. நூறு ஆண்டுகளுக்கு முன் மருத்துவக் கல்லூரியிலிருந்து வெளியே வந்து ஒரு மருத்துவராக வந்திருந்தால் எவ்வளவு பேரும் புகழும் வந்திருக்கும், எவ்வளவு பணம் சம்பாதித்திருக்க முடியும், யோசித்து பாருங்கள். அதை விட்டுவிட்டு இந்த தியாக உணர்வுடன் வாஞ்சிநாதனுடன் தோளுடன் தோள் நின்று அந்த ரயில் நிலையத்திற்கு வந்து vanchinathan சுட்டவுடன் அவர் தப்பிவிட்டார். ஆனால் இரண்டு மூன்று நாள் கழித்து போலீசார் அவருடன் வந்தது யார் என்பதை கண்டுபிடித்து கல்கத்தா மருத்துவக் கல்லூரியிலே படித்து கொண்டிருந்த அவரை கைது செய்து செங்கோட்டைக்கு கொண்டு வந்து அவரை செங்கோட்டை வீதியிலே இரண்டு கைகளிலும் விலங்கிட்டு நாயை இழுத்துச் செல்வது போல் செங்கோட்டை வீதியிலே அவரை இழுத்துச் சென்றார். ஜெயிலிலே சென்று இந்த கையினாலே தானே இரத்த கையெழுத்து போட்டாய் என்று அவர் விரலை ஒடித்தார்கள். அதற்கும் மேலாக அவர் ஒரு சைவர். அவருக்கு மட்டனையும் மலத்தையும் ஒன்று சேர்த்து கட்டாயப்படுத்தி ஊட்டினார். இவ்வளவு சித்திரவதைப்பட்டு அவர் வெளியே வந்து பிறகு மாண்டு போனார். அந்த பதிமூன்று பேரில் மூன்று பேர் போலீசாரிடம் அகப்படக்கூடாது என்று விஷமருந்தி அவர்கள் இறந்தார்கள். இந்த சரித்திரம் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்தது. vanchinathan எதற்காக ஆஷை சுட்டு தன்னை சுட்டு கொண்டார்? குமாரசாமி பிள்ளை எதற்காக அவர் அந்த சித்திரவதைகளை அனுபவித்தார்? இந்த மூன்று பேர் ஏன் விஷமருந்தி அருந்தினார்கள்? இவர்களெல்லாம் நாடு விடுதலை அடைய வேண்டும், வெள்ளையனிடந்து விடுதலை அடைய வேண்டும், இன்று நாம் விடுதலை அடைந்து சுகமாக இருக்கிறோமே, இதற்கு அவர்கள் செய்த மாபெரும் தியாகம் அது. இந்த தியாகத்தை எண்ணுகின்ற பொழுது கண்ணிலிருந்து கண்ணீர் வரும். ஏனென்றால் இவ்வளவு பெரிய தியாகத்தை அவர்கள் நமக்காக செய்தார்கள். இதுதான் வாஞ்சி மணியாச்சி என்ற ரயில் நிலையத்தை கடக்கின்ற பொழுதெல்லாம் நமக்காக உயிர் விட்ட vanchinathan, நமக்காக சித்திரவதைப்பட்ட அந்த வீர சைவர், நமக்காக உயிர் விட்ட அந்த தர்மராஜ ஐயர் போன்ற மூன்று நபர்கள், இவர்களுடைய நினைவுகள் நமக்கு வருகின்ற பொழுது இவர்களெல்லாம் நமக்காக வாழ்ந்த சீலர்கள், நாம் நாடு விடுதலை பெற வேண்டும் என்ற ஒரே லட்சியத்திற்கு வாழ்ந்த சீலர்கள். அவர்களுக்கு ஏதாவது இதிலே சுயநலம் இருக்கிறதா? அவர்களுக்கு ஏதாவது லாபம் இருக்கிறதா? ஒன்றுமில்லை. இன்று நாம் சுதந்திரமாக இருக்கிறோம் என்று சொன்னால் அந்த சீலர்களுடைய தியாகம். இதை உணர்ந்த எந்த மாணவனும் எந்த இளைஞனும் லஞ்சம் வாங்க மாட்டான். இத்தகைய சீலர்கள் வாழ்ந்த நாட்டில் நான் மக்களுக்கு சேவை செய்வேனே ஒழிய நான் துரோகம் செய்ய மாட்டேன் என்ற உணர்வுதான் அவனுக்கு வரும். இத்தகைய சீலர்களை நாம் மனநிறுத்தி பார்க்க வேண்டும். பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.